ஓகேங்க சார், நாங்க பாத்துக்கிறோம். நீங்க எதுவுமே கவலைப்படாதீங்க. எதுனாலும் உங்களுக்கு நாங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் சார். அவங்க இங்க நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க. லட்சுமிம்மா, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சொல்லுங்க, நாங்க செய்வோம்மா.
சரிம்மா, நான் கிளம்புதேன். நீ உடம்ப பாத்துக்கோ. நீ எதுனாலும் கேளு, நான் வந்து செய்யறேம்மா. நீ எதுக்குமே கவலைப்படாதம்மா. உன்னை நல்லா பாத்துக்குவாங்க. நான் உன்னை வார வாரம் வந்து பாக்குறேன். நடுவில் உனக்கு எதுவும் பார்க்கணும்னு சொன்னாலும் சொல்லு, நான் வந்து உன்னை பார்க்கேன். சரியா?
சரிடா மகனே, போயிட்டு வா. நீ என்னை பற்றி கவலைப்படாதடா. உனக்கும் என்னையால் பெரிய கவலையாக போச்சு. என்ன செய்ய சொல்லுத, வயசாயிடுச்சுல்ல, நம்மளுக்கு பொறுமை இருக்க மாட்டேக்கு. எனக்கு வார்த்தையை விட்டுருதேன். உன்னையும் பொண்டாட்டியும் திட்டிகிட்டு தான் கிடக்கேன். என்ன செய்ய சொல்லுத? சரி, நீ எதையும் மனசில் வச்சுக்காதன்னா. நானும் ஃபோன் பண்ணதான், நீயும் பண்ணு, வந்து வந்து பாரு, வார வாரம் வந்து பாருடா. சரி போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா.
என்ன விஜய், வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு? என்ன விசேஷம்? ஏன் வீடு கழுவி விட்டுட்டு இருக்க?
ஆமாங்க, அதான் ஏழரை சனி போயிடுச்சுலங்க, அதான் வீடெல்லாம் நல்லா கழுவி விட்டுட்டு இருக்கேன்.
ஏய், அப்படியெல்லாம் சொல்லாத விஜய். என் அம்மா எனக்கு தெய்வம் மாதிரி. வேற வழி இல்லாம போய் சேர்த்துட்டு வந்திருக்கேன்.
ஓ அப்படியா? அதோ அங்கே பார்த்தீங்களா அந்த இடம், அது சும்மா தான் இருக்கு. அங்கே வேணா உங்கள் அம்மாவுக்கு கோவில் கட்டி கும்பிடுங்க.
இங்க பாரு, என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற? இவ்வளவு கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க. நான் எவ்வளவு மனசு வேதனையோட இருக்கேன் தெரியுமா? உனக்கு கிண்டலா இருக்கு?
இங்கே பாருங்க, நம்மளுக்குள்ள எதுக்கு சண்டை? அதான் போய் விட்டுட்டீங்களே, அவங்க நல்லா தான் இருப்பாங்க. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
இங்க பாரு விஜய், அம்மா எல்லா சாமானும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த ரூமை சுத்தம் பண்ணி வை, அதையும் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும்.
ஆமாம், அந்த ரூமை சுத்தம் பண்ணிட்டா மட்டும் விளங்கிடும்.
விஜய் இங்க வா. இந்த மாசம் என்ன இவ்வளவு செலவாயிருக்குது?
ஆமாம், உங்கள் அம்மாவுக்கு 10,000 ரூபாய் மாதம் கட்டுறீங்க. அப்போ பட்ஜெட்டில் துண்டு விலை தான் செய்யும், செலவு ஆக தான் செய்யும்.
ஐயோ, இந்த வாட்டி என்ன கடன் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. இங்க பாரு விஜய், செலவுலாம் குறை விஜய். இந்த தடவை பாரு, கடன் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. பட்ஜெட்ல துண்டு விழுந்துருச்சு. கொஞ்சம் என்னன்னு பார்த்து செலவு பண்ணக்கூடாதா?
இதாங்க, செலவெல்லாம் குறைக்க முடியாது. ஏற்கனவே நான் சிக்கனமாக தான் குடும்பம் நடத்துகிறேன், உங்களுக்கே தெரியும். உங்கள் அம்மா வேணால் வேறு ஆசிரமத்தில் சேருங்க. 10,000 ரூபாய் மாதம் கொடுத்தா எப்படி கட்டுப்படி ஆகும்? மாதம் சம்பளத்தில் பாதி அங்கேயே போயிடுது. இப்படி நீங்கள் அங்கே அவ்வளோ கொடுத்தீங்கன்னா குடும்பத்தை யார் பார்க்குறது?
ஆமா, நீ சொல்றதும் சரின்னு தான் படுது விஜய். சரி, இதை விட குறைஞ்ச ரேட்டுக்கு உள்ள ஆசிரமம் விசாரிச்சு பார்க்கேன்.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க சார். உங்க அம்மா பார்க்கணுமா சார்? கூப்பிடுவா சார்?
இல்ல மேடம், உங்களை தான் பார்த்து பேசணும்னு வந்தேன். நான் அம்மாவை நான் போகும்போது பாக்குறேன். உங்ககிட்ட அடுத்த பேக்கேஜ் என்ன ரேட்ல இருக்கு, 10,000 ரூபாய் குறைய என்ன பேக்கேஜ் இருக்குன்னு கேட்கறதுக்காக வந்திருக்கேன் மேடம். எனக்கு 10,000 ரூபாய் கொடுத்து கட்டுப்படி ஆகல, அதுக்காக தான் வந்திருக்கிறேன்.
இதுக்கு அடுத்து 5000 ரூபாய் பேக்கேஜ் இருக்கு சார். அதுக்கு டிவி ஏசி வராது சார். மற்றபடி பெட் இருக்கும், நார்மல் சாப்பாடு இருக்கும், ஸ்நாக்ஸும் கட்டாயிரும் சார். உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, நாங்க அந்த இதுக்கு மாத்திடுறோம்.
ஓகேங்க மேடம், நீங்க அந்த ரூம்க்கே கொஞ்சம் மாத்திடுறீங்களா எங்க அம்மாவை?
ஓகேங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மாவை நாங்க அந்த ரூமுக்கு மாத்திக்கிறோம், நல்லா பாத்துக்கிறோம் சார். நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க.
என்னங்க என் ரூமில் இருக்க ஜாமான்லாம் எடுத்துகிட்டு எங்கே போகிறீங்க? நான் ரூம் மாற்ற சொல்லவே இல்லையே. எதுவுமே சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
உங்க பையன் தான் வந்து உங்களை 5000 ரூபாய் ரூமுக்கு மாத்த சொல்லியிருக்காரு. அவருக்கு மாசம் 10,000 கட்ட ரொம்ப கஷ்டமா இருக்கு, கட்டுப்படி ஆகல அப்படின்னு சொன்னாரு. அதுக்குதான் நாங்க மாத்திட்டு இருக்கோம். நீங்க அங்க வாங்கம்மா, உங்க ஜாமான் அங்க வச்சாச்சு.
ஓ அப்படியா, சரிப்பா, சரி சரி. பையனையும் ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டாம். இந்த நாங்கள் வாரேன், அங்கேயே இருந்துக்கிறேன்ப்பா.
ஏ விஜய் இங்க வா. இந்த பாரு, இந்த மாசமும் செலவெல்லாம் அதிகமாவே இருக்கு. இப்பவும் பட்ஜெட்ல துண்டு விழுகுது. இங்க பாரு, வரவு செலவெல்லாம் பாரு.
இங்க பாருங்க, உங்க அம்மாவுக்கு மாசம் 5000 ரூபாய் கட்டிட்டு இருக்கீங்க. அதனால பட்ஜெட்ல துண்டு விழுது. வேற நல்ல நாம பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி ஆசிரமம் பார்த்தா என்ன? ஆமா, ஃப்ரீயா இருக்கிற ஆசிரமம் எத்தனையோ இருக்கு கேள்விப்பட்டிருக்கேனே, நீங்க ஏன் அங்க விசாரிக்க கூடாது?
ஆமா, நீ சொல்றது கூட சரிதான் விஜய். இதுக்கு மேல யார்ட்டையும் கடன் கூட வாங்க முடியாத நிலைமையில இருக்கேன். சரி, நான் திரும்ப அந்த ஆசிரமத்திலேயே போய் அந்த மேடம்கிட்ட பேசுறேன். மேடம், என்னோட அம்மாவை நான் கூட்டிட்டு போயிடலான்னு இருக்கேன் மேடம். என்னால இந்த 5000முமே கட்ட முடியல மேடம். நான் திரும்ப திரும்ப கடன் வாங்க வேண்டிய நிலைமையில இருக்கேன் மேடம். அதனால ஃப்ரீயா இருக்கிற ஆசிரமத்துல போய் சேர்த்துடலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அதனால என் அம்மாவை நான் கூட்டிட்டு போயிடுறேன் மேடம்.
அப்படிங்களா சார்? சார் ஃப்ரீயா இருக்கிறது இங்க கூட இருக்கு சார் அந்த ஸ்கீமு.